அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கும் கடுமையா அதிகரிச்ச தங்கம் விலை தான் நண்பர்களே பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதுல எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். பத்து கிராமா வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நண்பர்களே. தங்கம் விலை அதிகரிக்கிற மாதிரியே வெள்ளி விலையும் கடுமையாக அதிகரிச்சு இரட்டை சதம் அடிச்சிருக்கு நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ஒரு மூணு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல ஒரு கிலோ கணக்குல நேற்றை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு கிலோ பாருக்கு மூணாயிரம் ரூபாய் வெள்ளியின் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்த்துடலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய். இதுல எட்டு கிராம் ஒரு சவரன் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி எண்பது ரூபாய். பத்து கிராமா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். நூறு கிராமோட தங்கம் விலை இன்னைக்கு பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேத்து விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. எட்டு கிராம் நேத்து விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் நேத்து விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இந்த தங்க விலை பாத்தீங்கன்னா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்குள்ள ஒரு லட்ச ரூபாய் எட்டிரும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. சரி வாங்க நண்பர்களே, டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராமா வாங்கினீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய். பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறு ரூபாய். இதுல நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேத்து விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன் அதாவது எட்டு கிராம் பாத்தீங்கன்னா நேத்து விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா முன்னூத்தி இருபது ரூபாய் நேத்தை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்நிலையில வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தங்க விலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இந்தியாவுல தொழிற்சாலைகள்ல அதிக வெள்ளி பொருட்களை வாங்கி குவிப்பதாலும் சீனா தங்கத்தின் மீதான இறக்குமதியை அதிகரித்துள்ளதாலும் சர்வதேச அளவில் தங்கம் வரலாறு காணாத ஒரு புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது நண்பர்களே. இந்நிலையில வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்குள்ள தங்கம் விலை ஒரு லட்ச ரூபாய் எட்டிரும் என பொருளாதார நிபுணர்கள்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, கண்டிப்பா இன்னும் ஒரு மாதத்துல தங்கம் விலை ஒரு லட்ச ரூபாய் எட்டிரும் நண்பர்களே. ஒரு நாலாயிரம் ரூபாய் என்பது கம்மியா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துக்குள்ள வாங்கிருங்க நண்பர்களே. கண்டிப்பா இன்னும் நாலாயிரம் ரூபாய் சவரனுக்கு அதிகரிக்க போகுது. சரி நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க, தங்கம் எப்போ வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உங்களுக்காக தான் நண்பர்களே பதிவு பண்றேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. தங்க சரிஞ்சா நோட்டிபிகேஷன் வரும், அப்பதான் உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.